ஆடி மாசம்னாலே அம்பாள் தான். அதுவும் ஆடி கிருத்திகை அப்படின்னா கிருத்திகை முருகருக்கு உகந்தது இல்லையா? அப்போ அம்பாளுக்கு உகந்ததா ஆடி கிருத்திகை முருகருக்கு உகந்ததா? எங்களுக்கு அதுக்கு ஒரு தெளிவான விளக்கம் வேணும்.
இப்ப யோசிச்சு பாருங்களேன், ஒரு அம்மா இருக்காங்க, ஒரு குழந்தை இருக்கு வீட்டுல அப்படின்னா, குழந்தைகிட்ட நம்ம நல்லா பேசி பழகினோம்னாலே அது அவங்க அம்மா கிட்ட கூட்டின்னு போயிடும். அவங்க அம்மா வந்து என் குழந்தைகிட்ட இவ்வளோ ஆசையா இருக்காங்க, பெருமையா சொல்றாங்க என் குழந்தைய பத்தி அப்படிங்கிற அப்படியே. ஏன்னா ஒவ்வொரு தாய்க்கும் அது சுகம், தன் பிழந் குழந்தையை கொண்டாடக்கூடிய, குழந்தையுடைய பர்த்டேயை கொண்டாடக்கூடிய நாள் அப்படின்னு எடுத்துக்கிற போது அம்பாளும் சந்தோஷப்படுறா, முருகனும் வந்து, முருகன் கேட்கவே வேண்டாம் முருகா அப்படின்னா ஓடி வந்துருவார்.
இப்ப எந்த நேரத்துல பூஜைக்கான வழிமுறைகள் சொல்ல முடியும்?
கல்யாணத்துக்காக வேண்டிக்கிற பெண்களோ ஆண்களோ அந்த எட்டுல இருந்து ஒன்பது அப்படிங்கிற ஹோரையில இந்த பூஜையை பண்ணலாம். ஸோ பதினொன்னுல இருந்து பன்னெண்டு கல்வி அறிவை நாடுவங்க பண்ணலாம். உருவாய் அருவாய் வருவாய், வருவாயையும் கொடுக்கக்கூடிய உருவாய் வருவாய், எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ முருகன் உங்களுக்கு என்ன தருவான்னா எதை தரமாட்டான், எல்லாத்தையும் தருவான்.
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட இன்னைக்கு ஆஸ்ட்ரோரக்கி ஆத்தர் Sudha Kumar வந்திருக்காங்க. அவங்க கிட்ட இன்னைக்கு ஆடி கிருத்திகை பத்தி நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் மேம்.
வணக்கம் Temple Xpress நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம், உங்களுக்கும் வணக்கம்.
ஆடி மாசம்னாலே அம்பாள் தான். அதுவும் ஆடி கிருத்திகை அப்படின்னா கிருத்திகை முருகருக்கு உகந்தது இல்லையா? அப்போ அம்பாளுக்கு உகந்ததா ஆடி கிருத்திகை முருகருக்கு உகந்ததா? எங்களுக்கு அதுக்கு ஒரு தெளிவான விளக்கம் வேணும்.
இதுல என்ன வித்தியாசம்னா, அம்பாளையும் முருகனையும் பிரிக்கவே முடியாது. சக்திவேல் முருகன் தான் முருகனே. சி முருகனுக்கு எவ்ரி மாச கிருத்திகை நட்சத்திரம் அவருடைய பிறந்த நட்சத்திரம். கார்த்திகை பெண்களால வளர்க்கப்பட்ட அந்த கார்த்திகை நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம். ஸோ என்னதான் அம்பாள் வந்து சந்திராம்சம், அம்பாள் அம்பாள் வந்து தாம் பெருமை அடையக்கூடியது தன் குழந்தையினுடைய வளர்ச்சியை பார்த்து தான். ஸோ கிட்டத்தட்ட இன்டைரக்டா அம்பாள் கிட்ட வாங்கிறதுக்கு கூட முருகனை ப்ரே பண்ணாலே நடந்துடும். இது நம்மளோட ஷார்ட்கட் தான். இப்போ யோசிச்சு பாருங்களேன், ஒரு அம்மா இருக்காங்க, ஒரு குழந்தை இருக்கு வீட்டில் அப்படின்னா, குழந்தைகிட்ட நம்ம நல்லா பேசி பழகினோம்னாலே அது அவங்க அம்மா கிட்ட கூட்டின்னு போயிடும். அவங்க அம்மா வந்து என் குழந்தைகிட்ட இவ்வளோ ஆசையா இருக்காங்க, பெருமையா சொல்றாங்க என் குழந்தைய பத்தி அப்படிங்கிற அப்படியே பெருமிதத்துல அம்மா இறங்கி வந்து இந்த குழந்தைகிட்ட யார் பேசிட்டு இருக்காங்களோ, குழந்தைகிட்ட யார் அன்பா இருக்காங்களோ அவங்களுக்கு வேணதை செஞ்சு கொடுத்துருவா. அப்படிப்பட்டது ஆடி மாசமே ஆன்மீக மாசம்னு சொல்லலாம். ஏன்னா அதுல வந்து ஆடிங்கிறது பார்த்தீங்கன்னா கடக மாசம்னு சொல்லுவோம். கடகம்ங்கிற ராசியில பார்த்தீங்கன்னாக்கா புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரங்களும் இருக்கும். பூசம்ங்கிற நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரம். சனி பகவான் நம்மளுடைய கர்மாவை நிர்ணயிக்கிறவர். நமக்கு இந்த வாழ்க்கையில் நமக்கு எது சரி, எது சரியில்லை, எது தேவை, எது தேவையில்லை, என்ன மாதிரியான வரம் வாங்கிட்டு வந்திருக்கோங்கிறத நியமிக்கிற சனி பகவானுடைய நட்சத்திரமான பூசம் அங்க இருக்கு. அதற்கு அடுத்தது ஆயில்யம் அப்படிங்கிற நட்சத்திரம். ஆயில்யங்கிற நட்சத்திரம் ஆதிசேஷன்கிற பாம்பை குறிக்கக்கூடிய நட்சத்திரம். நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஆடி மாசத்துலதான் நாகபஞ்சமி, கருட பஞ்சமி, ஆடி வெள்ளிக்கிழமையில புத்துக்கு பால் தெளிக்கிறது, அம்பாளுக்கு போய் நமஸ்காரம் பண்றது, ஆடி பூரம்னு சொல்லப்படக்கூடிய வளகாப்பு திருநாள், அம்பாளுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு உண்டான வளகாப்பு பண்ணி அந்த வளைய கொண்டு வந்து பெண்கள், குழந்தை இல்லாத பெண்களுக்கோ இல்லை சுமங்கலிகளுக்கோ கொடுக்கும்போது அவங்க வாழ்க்கை வளம் பெறும்னு ஆடி பூரம். ஆடியில இருக்கக்கூடிய பூர நட்சத்திரம்ங்கிறது, பூரம்ங்கிறது நல்ல நட்சத்திரம். ஆடி மாசத்துல வரக்கூடிய பூரத்தன்னைக்கு நம்ம ஆண்டாளை கொண்டாடுறோம். ஒவ்வொரு அம்பாள் சன்னதியிலையும் வளையால அலங்காரம் பண்றோம், வளக்காப்பு சாத்துறோம் இல்ல. ஸோ இப்படி இந்த ஆயில்யம்ங்கிற ஆதிசேஷன்கிற நாகத்தை குறிக்கக்கூடிய நட்சத்திரம் ஆடி மாதத்தில் இருக்கிறது. அப்படி அதனாலதான் நம்ம புத்துக்கு பால் தெளிக்கிறது, நாகபஞ்சமி, கருட பஞ்சமி எல்லாம் இதுக்குள்ளதான் இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம் அம்பாள். சி யோசிச்சு பாருங்களேன், ஒரு வீட்டுல அம்பாள் இருக்கா, அம்பாளை நம்ம ஆஹா ஓஹோன்னு கொண்டாடிட்டு இருக்கோம். அந்த வீட்டு குழந்தைக்கு பிறந்த நாள் வருது, எப்படி இருக்கும் வீடு? அதுதான் ஆடி கிருத்திகை. அதனால முருகனை அதுல விசேஷமா கொண்டாடுறதுங்கிறது ரொம்ப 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 அப்படியே மனதுக்கு உகந்ததா, அப்படியே எதமான சுகமான ஒரு ஒரு விரதமா நம்ம அதை பார்க்கலாம். ஏன்னா ஒவ்வொரு தாய்க்கும் அது சுகம், தன் பிழந் குழந்தையை கொண்டாடக்கூடிய, குழந்தையுடைய பர்த்டேயை கொண்டாடக்கூடிய நாள் அப்படின்னு எடுத்துக்கிற போது அம்பாளும் சந்தோஷப்படுறா, முருகனும் வந்து, முருகன் கேட்கவே வேண்டாம் முருகா அப்படின்னா ஓடி வந்துடுவார். அப்படிப்பட்ட அந்த முருகனும் அருளக்கூடிய நாள் ஆடி கிருத்திகை. அந்த கிருத்திகையில என்னென்னலாம் பண்ணலாங்கிறதா இப்ப நம்ம வரப்போற பாயிண்ட். சரியா? இதான் கிருத்திகையினுடைய ஆடி கிருத்திகை முருகனுக்கு ஏன் விசேஷங்கிறது இதான் பாயிண்ட்.
இப்ப ஆடி கிருத்திகை அன்னைக்கு எந்த மாதிரியான வழிபாட்டு முறைகள் செய்யணும், யாரெல்லாம் இதை செய்யணும்?
ஆடி கிருத்திகை அன்னைக்கு என்ன விதமான மக்களும் எல்லாருமே செய்யலாம் இதை. இந்த முருகனுக்கு செய்யறதுக்கு ஒதுக்குப்படியே கிடையாது. வீட்டுல ஒரு எட்டு வயசு குழந்தை இருக்கு, அந்த குழந்தைக்கு முருகனை பிடிக்கும்னாக்க கூட அது வாயில வரக்கூடிய கந்த சஷ்டி கவச்சத்தையோ இல்லை ஏதாவது ஒரு வார்த்தைகளையோ கந்தனை குறிச்ச ஒரு ஆஹ் ஏதாவது ஒரு சின்ன பதிகம், திருப்புகழ்ல ஒரு பதிகமா இருக்கலாம், ஏதாவது ஒரு சின்ன பதிகமா இருக்கலாம், முருகா என்றழைக்க வாங்குற பாட்டா இருக்கலாம். இப்படி சொல்லி அந்த குழந்தை வாயில எது வருதோ, இல்ல நம்ம சொல்லி கொடுக்க போற இந்த பன்னெண்டு நாமாவா இருக்கலாம், அந்த குழந்தைக்கு சொல்லி கொடுக்கலாம். நம்ம எப்போ உட்காந்து பூஜை பண்றோமோ அப்ப நம்ம வீட்டு குழந்தைங்களை உட்காத்தி வச்சு அவங்கள பண்ண வைக்கலாம். அது பெண்ணா இருக்கலாம், ஆணா இருக்கலாம். பெண்களா இருந்தால் கல்யாணத்துக்காக வேண்டிக்கிறவங்க வேண்டிக்கலாம், குழந்தைக்காக. முருகன் கந்தசஷ்டி கவச்சம் குழந்தை பேருக்கு மகாபலமான விஷயம்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸோ அப்ப முருகன் குழந்தை பேரை கொடுக்கக்கூடியவன். திருமணத்துக்காக வேண்டிக்கலாம், குழந்தை பேருக்காக வேண்டிக்கலாம், வேலைக்காக வேண்டிக்கலாம், நல்ல வருமானத்துக்காக வேண்டிக்கலாம். கணவனுடைய செவ்வாய் இல்லையா முருகன், கணவனுடைய வருமானம், கணவனுடைய உடல் வளம் ஆர் மனோபலம், எந்த ஒரு தைரியத்துக்காகவும் அவனை வேண்டிக்கலாம். சக்திவேல் முருகன் இல்லையா அவன். ஸோ நம்ம என்ன தேவையோ அந்த தேவைக்கேற்ப அந்த முருகனிடத்துல பிரார்த்தனை வைக்கிறதுக்கு இந்த ஆடி கிருத்திகையையும் நமக்கு உண்டான வரமாக மாத்தி பூஜை பண்ணலாம். அந்த முருகனுக்கு யார் வேணா பண்ணலாம்.
ஓகே, எல்லாருமே இப்ப அந்த பூஜையில வந்து கலந்துக்கலாம் இல்லையா? சோ எந்த நேரத்துல பூஜைக்கான வழிமுறைகள் சொல்ல முடியும்?
ஆ சின்ன சின்னதா நம்ம எல்லாம் சொல்ற மாதிரி கிருத்திகைக்கும் ஒரு சின்ன வழிமுறை வச்சுக்கோ, அந்த வழிமுறையை நம்ம பண்ணலாம். இந்த வருஷம் ஆடி கிருத்திகை வரப்போறது பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை வருது, அஷ்டமி திதியில வருது. அஷ்டமிங்கிறது நடுநாயகமாக இருக்கக்கூடிய திதி. அந்த திதியில அஷ்டமி நவமிங்கிற திதி எல்லாமே அஷ்டமியில தான் கிருஷ்ணன் பிறந்ததா சொல்றோம். அப்போ இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கு, அதாவது ஆன்மீகத்தை வளர்க்கக்கூடிய விஷயங்களுக்கு அஷ்டமி நவமியை நிறைய நம்ம யூஸ் பண்ணுவோம். அதுல அஷ்டமியில கிருத்திகை நட்சத்திரத்துல சனிக்கிழமை அன்னைக்கு பதினாறு எட்டு இருபத்தஞ்சு, அதாவது ஆகஸ்ட் பதினாறாம் தேதி நம்ம ஆடி கிருத்திகை வருது. அதுல நம்ம வந்து காலையில ஏழுல இருந்து எட்டு நல்லா இருக்கு, பத்துல இருந்து பதினொன்னு திருப்பி நல்லா இருக்கு. அதே மாதிரி எட்டுல இருந்து ஒன்பது செவ்வாய், அதாவது கல்யாணத்தை குறிச்ச நேரம். கல்யாணத்துக்காக வேண்டிக்கிற பெண்களோ ஆண்களோ அந்த எட்டுல இருந்து ஒன்பது அப்படிங்கிற ஹோரையில இந்த பூஜையை பண்ணலாம். ஸோ பதினொன்னுல இருந்து பன்னெண்டு கல்வி அறிவை நாடுவங்க பண்ணலாம். காலையில ஏழுல இருந்து எட்டு குரு ஹோரைன்னு சொல்லுவோம். அந்த குரு ஹோரை என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா வளங்களையும் வளர்த்து கொடுக்கும். ஸோ அதே மாதிரி பத்துல இருந்து பதினொன்று சுக்கிரஹோரை. சுக்கிரனாக்க கேட்கவே வேண்டாம், எல்லாருக்கும் தெரிஞ்சது. ஸோ என்னென்ன விதமான நமக்கு பிரார்த்தனை இருக்கோ அந்த டைமை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ செலக்ட் பண்ணிட்டு ஒரு முருகனுடைய படமோ ஏற்கனவே செலை வச்சுட்டு இருக்கிறவங்க செலை வச்சுக்கலாம். முருகனுக்கு உகந்த நல்ல ஒரு செவ்வரளி பூ, அழகான செந்த அமரை பூ, செ செகப்பான அந்த ரோஜா, சிகப்பு ரோஜா, இந்த மாதிரி இதெல்லாம் தாண்டி வாசனை புஷ்பங்கள், நல்ல மணமான புஷ்பங்கள், இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. நெய்வேத்தியம் கட்டாயம் விசேஷமான நெய்வேத்தியமாக இருக்கட்டும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சனி இருக்கிறதுனால கொஞ்சம் எள்ளு போட்டு தயிர் சாதம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எள்ளு எள்ளு சீசன் பண்ண தயிர் சாதம், நல்ல தயிர் சாதம் வெண்ணெய் மாதிரி குடஞ்சு அதில் அந்த எள்ளு சீசன் பண்ணின தயிர் சாதம் வச்சுக்கோங்க, சனிக்கிழமையாக இருக்கிறதுனால. இது தவிர அவருக்கு தேவையான பாயசம், வடை, இந்த மாதிரியான எந்த விதமான எல்லா விதமான வருஷனையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. குழந்தைக்காக விரதம் இருக்கிறவங்க மட்டும் சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் இந்த ஃபுல் சாப்பாடை சாப்பிடாம விரதம் இருந்து நம்ம சொல்ற இந்த ஜப்பம் ஒன்று சொல்லித்தரேன், அந்த ஜப்பத்தை சொல்லித்தந்தே வந்தாலே அவங்களுக்கு குழந்தை வரத்துக்கு உண்டு. சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே சூரியாஸ்தமனத்துக்கு அப்புறம் சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம் அவங்கவுங்க வசதிப்படி. காலையிலேருந்து ஒரு செவ்வாழைப்பழமோ இல்லை தித்திப்பு அந்த மாதிரி ஐட்டமோ உப்பில்லாத பொருட்கள் சாப்பிட்டுக்கிட்டோம். அப்படி விரதம் எடுத்துக்கோங்க. மற்றவங்க சாதாரணமாக ஒரு முருகன் படம் அழகாக சந்தன குங்குமம் வச்சுக்கோங்க, பன்னீர் வச்சுக்கோங்க. இந்த சிலைக்கு அபிஷேகம் பண்ணக்கூடியவங்க அவங்களுக்கு தேவையான பன்னீர், அழகாக இளநீர், அப்புறம் பால், அப்புறம் தேன், இந்த மாதிரியான விஷயங்களாலெல்லாம் அபிஷேகம் பண்ணலாம். அபிஷேகம் பண்ணும்போது அவருடைய காயத்ரி மந்திரம் ஒன்று சொல்லி கொடுக்குறேன், அதை சொல்லிட்டே வரலாம். இப்படி இந்த மாதிரியான விரதங்களை ஃபாலோ பண்ணி பூஜை முறையை பண்ணி நம்ம சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு மந்திரம் ஒன்று சொல்லித்தரேன். அந்த மந்திரத்தையும் அவங்க சொல்லிட்டே வந்தாங்கன்னா நிச்சயமாக முருகனுடைய அந்த வரத்தை அவங்களால வாங்கிக்க முடியும் அப்படிங்கிறது தான். ஆஸ் யூஷுவல் பூஜை பூஜை முறை வந்து அர்ச்சனை. அர்ச்சனைக்கு நான் திருப்பி இதுலேயும் ஒரு பன்னெண்டு நாமா கொடுத்துடுறேன். இந்த பன்னெண்டு நாமாவை அவங்க சொல்லிட்டு அர்ச்சனை பண்ணலாம். அண்ட் காயத்ரி மந்திரம் நான் முதலே சொன்ன மாதிரி காயந்தம் திராயத்தே இதி காயத்ரி, எவன் ஒருவன் கூறுகிறானோ இதை உச்சரிக்கிறானோ அவனுக்கு உண்டான பலனை அந்த காயத்ரி மந்திரம் எந்த கடவுளுக்காக நம்ம சொல்கிறோமோ அந்த கடவுளிலிருந்து பெற்றுக் கொடுக்கும். இதை நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்காக பார்த்தீங்கன்னா எப்படின்னா, the vibration of your voice, the vibration of the mantra அழகாக நம்மளை கொண்டு போய் அந்த ஃப்ரீக்குவென்சி டயல் ஆகி முருகனோட சேர்த்து கொடுத்துரும். அப்போ முருகனோட நம்ம பேசுறதுக்கு உண்டான சான்ஸை நமக்கு கிரியேட் பண்ணி கொடுக்கும். பேசும்போது முருகனுக்கு என்ன வேணும்? சாமி முருகா, நீங்க உங்க லாங்குவேஜில் பேசலாம், எங்க வீட்டுக்கு வா, எங்க வீட்டில் வந்து பர்மனண்டா இருந்து என்னையும் என் குடும்பத்தாரையும் வளமாக வைத்து காப்பாற்றி அருள்வாயாக அப்படின்னு கேட்கலாம். இப்ப நீங்க இந்த இந்த அருள்வாயாகன்னு கேட்கறத உருவாய் அருவாய் வருவாய் குகனே இருக்குல்ல, அதை பாடி பாருங்க. உருவாய் அருவாய் வருவாய், வருவாயையும் கொடுக்கக்கூடிய உருவாய் வருவாய்.
எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ முருகன் உங்களுக்கு என்ன தருவான்னா எதை தரமாட்டான், எல்லாத்தையும் தருவான். நீங்க அந்த பதிகங்களை படிக்கலாம். இதெல்லாம் படிச்சு இந்த விரதத்தை சாயந்தரம் ஆறு மணிக்கு மேல உங்களோட விரதத்தை முடிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய பலனானது பல மடங்கு பெருகும். எப்பவுமே விரதங்கிறது என்னன்னா சங்கல்பம். அதாவது நம்ம அது சங்கல்பம் is nothing but manifestation technique of our subconscious mind. சப்கான்ஷியஸாக நான் இன்னைக்கு இந்த விரதம் முருகனுக்கு இருக்க போறேன், யோசிச்சு பாருங்க, இருந்துருவோம். எப்போ வரைக்கும்? நான் இன்னைக்கு சாப்பிடாம இருக்க போறேன், உப்பு சாப்பிடாம இருக்க போறேன், தண்ணி மட்டும் குடிச்சிட்டு இருக்க போறேன், இளநீர் மட்டும் குடிச்சிட்டு இருக்க போறேன். இப்படி நம்ம ஏதாவது ஒரு சங்கல்பம் எடுத்தாலே மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் நம்மளோட மைண்டில் சப்கான்ஷியஸ் லெவல்ல ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிச்சிரும். இந்த ஸ்திதியில முருகனை எதிர உட்காத்தி வச்சுக்கிட்டு ஐயா சாமி உருவாய் அருவாய் வருவாய் குகனேன் பாடினாலே, திருப்புகழை பாடினாலோ இல்லை உனக்கு கந்தசஷ்டி கவச்சத்தை பாடினாலோ, எந்த ஒரு முருகனுடைய அந்த பாட்டையோ மந்திரத்தையோ நம்ம அவரை முன்னாடி உட்காத்தி வச்சு உச்சரிக்க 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 நம்ம என்ன சொல்றோமோ அதெல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு பொறுமையா தந்தேன் தந்தேன் தந்தேன்னு உட்கார்ந்துருக்க போறார் கந்தன். கந்தன் என்ன பண்ண போறார்? தந்தேன் தந்தேன் தந்தேன், தேன் மாதிரி இனிக்க போறது நம்ம காதுக்கு. அது அந்த தந்தேன் வரத்தை வாங்கிறது தான் இந்த ஆடி கிருத்திகை விரதமே.